வணக்கம். இது தமிழர்நாடு வலையொலி. ஈய மண்ணில் விடுதலைக்காக உயிர்நீத்த மாவீரர்களின் நினைவாக வருடந்தோறும் நவம்பர் 27 அன்று நாம் தமிழர் கட்சி சார்பாக மாவீரர் நாள் நிகழ்வு நடத்தப்பட்டது. அதன் அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி வளைகுடா பிரிவான செந்தமிழ் பாசறை பஹ்ரைன் நாட்டில் 22/11/2024 வெள்ளி அன்று குருதி கொடை நிகழ்வு நடத்தப்பட்டது. இந்த நிகழ்வை செந்தமிழர் பாசறை பஹ்ரைன் தலைவர் செல்லதுரை, செயலாளர் தினேஷ்குமார், பொருளாளர் மணிகண்டன் தலைமையேற்று நடத்தினார்கள். குருதிக்கொடை பாசறை செயலாளர் திரு சுகுமார் சிறப்பான முறையில் ஒருங்கிணைப்பை செய்தார். இந்த குருதிக்கொடை நிகழ்வில் நூற்று கணக்கில் நாம் தமிழர் கட்சியினர் கலந்து கொண்டு குருதி கொடுத்தனர். நன்றி, வணக்கம்.
ரத்தத்தின் ரத்தமாய் உறவுகள் மீளும், உடலூறும் மதுரத்தால் உயிர்களும் மீளும். உலகெல்லாம் ஓர் குடை மழையெனச் சேரும். உறவெல்லாம் ஒருவராய் இறையிங்கு வாழும், இறையிங்கு வாழும். விதையெல்லாம் விருட்சமே, வேரில் நீர் துளி தானமே, நிதமென்ன தானம் செய்தும் உயிர் காக்கும் ரத்த தானமே. ரத்தமாய் உறவுகள் மீளும், உடலூறும் மதுரத்தால் உயிர்களும் மீளும்.